திருச்சி அருகே பச்சமலையில் 250 லிட்டர் கள்ளச்சாராய ஊறல் அழிப்பு. மாவட்ட ஆட்சியர், காவல்துறை SP 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினருடன் அதிரடியாக நேரில் ஆய்வு. கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் அருந்தி 50க்கும் மேற்பட்டோர் மரணம் அடைந்ததையொட்டி தமிழகம் முழுவதும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறையினர் அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நேற்று இரவு திருச்சி மாவட்டம் துறையூர் அடுத்த பச்சமலை வண்ணாடு ஊராட்சியில் உள்ள நெசக்குளம் பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்காக ஊறல் போடப்பட்டிருப்பதாக மாவட்ட ஆட்சியருக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி மாவட்ட கலெக்டர் பிரதீப்குமார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் ஆகியோர் தலைமையிலான 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் திடீரென ஆய்வு மேற்கொண்டார்கள். அப்பொழுது நெசக்குளம் கிராம ஓடை பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்காக போடப்பட்டிருந்த 250 லிட்டர் சாராய ஊறல் மற்றும் கள்ளச்சாராயத்தை கண்டுபிடித்து அழித்தனர். மேலும் அப்பகுதியில் உள்ள மலைவாழ் கிராம மக்களை அழைத்து கள்ளச்சாராயத்தின் தீமைகளை எடுத்து கூறி அறிவுரை வழங்கினார். தொடர்ந்து மலைவாழ் மக்கள் அனைவரும் மாவட்ட ஆட்சியர் முன்பு எங்கள் பகுதிகளில் இனி கள்ளச்சாராயம் காய்ச்ச மாட்டோம் எனவும், கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களுக்கு துணை செல்ல மாட்டோம் எனவும், தவறு செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்துவோம் எனவும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்கள். பச்சமலையில் நள்ளிரவில் நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் அதிரடி வேட்டையில் ஈடுபட்ட சம்பவம் மற்றும் 250 லிட்டர் சாராய ஊறல் அளிக்கப்பட்ட சம்பவம் துறையூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த கீழே ஊத்திவிட்டானோ? என்ன இருக்கீங்க? டார்ச் அடிங்க.
ஒன்றும் இல்லை, அங்கே நேரம்
ஓடுறதை எடுத்து விடு.
அங்கே தள்ளி போடுங்க நண்பா. நீ பின்னாடி வா, நல்லா இந்த கல்லில் வா, இந்த கல்லில் மாறிக்க வா. அங்கே நான் காலில் தான் ஊற்று. இங்கிட்ட வா, இங்கே வா, அந்த கல்லுக்கு வா. சார் எடுக்கலாம் சார், எடுத்துறேன் சார்.
மஞ்சள் போடுவானோ?
இல்லை, அந்த பழத்திலே வர்றது தாங்க சார்.
மஞ்சள் இல்லை, கொஞ்சம் வெயிட்டா இருக்கும். தம்பி இங்க கொண்டாந்து வச்சிரு. ஓகே.
தள்ளிக்கங்க சொல்லுங்க சார். நல்லா ஃபுல்லாக கவர் பண்ண.
எந்த காலத்திலும் நாங்கள் உறுதுணையாக இருக்க மாட்டோம். அப்படி ஊழல் போடுபவர்கள் இந்த ஊரில் இருந்தால் அவர்களை உரிய அதிகாரிகளிடம் நாங்கள் சமர்ப்பிப்போம். பெண்கள் ஆண்களாகிய நாங்கள் இந்த ஊரில் ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் செய்வதற்கோ பருகுவதற்கோ அனுமதிக்க மாட்டோம் என்று உளமாற இன்று நாங்கள் உறுதியேற்கிறோம்.
அவன் கமெண்ட் எழுதுவான்.